தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் வைரல் வீடியோ, காதல் திருமணம் செய்தால் படுகொலையா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு காணொலி காண இருக்கோம். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா, கிருஷ்ணகிரி அருகே காதல் திருமணம் செய்ததால் ஜெகன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் பட்ட பகலில் நடு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார் கூலிப்படை கும்பலாக. அந்த கூலிப்படைகள் வந்து யார் அப்படின்னா, அந்த பெண் வீட்டார் சைடில் இருக்கக்கூடிய தந்தை மற்றும் உறவினர்கள் சேர்ந்து இந்த விடயங்கள் வந்து செய்திருக்கிறதா சொல்கிறாங்க. இருவரும் ஒரே சமூகத்தினரை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவலும் இப்போ வரைக்கும் வந்து வெளிவந்திருக்குங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் சட்ட ஒழுங்கை சமாளிப்பது எப்படி, சட்ட ஒழுங்கு மூலயமா நடந்திருக்குங்கிறத வெளிக்கொணராமல் இந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பேரில் திராவிட ஆதரவாளர்கள் எல்லாரும் ட்விட்டரில் வைரலாக இருக்க இந்த வீடியோவை வச்சு எங்கே போயிட்டாரு seeman அவர்கள், இதுதான் தமிழர்களின் ஒற்றுமையாக, குடிப்பெருமை பேசினா இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி மென்டல் மாதிரி சில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை எது, குடி சம்பந்தமான பிரச்சனை எதுங்கிற அந்த தெளிவு கூட இல்லாத ஒரு நபராக தான் இருக்காங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களுக்குள்ளே நடந்த ஒரு பிரச்சனை, காதல் திருமணம் செய்ததால் இப்படி செய்திருக்காங்கங்கிறாங்க. மேலும் என்ன அப்படிங்கிறத அங்கே போயிட்டு விசாரணையின் பிறகு தான் எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ளே நான் seeman மீது ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடச்சா போதும் அவதூறை பரப்பி அதன் மூலியம் நம்ம ஏதாவது ஒன்று பெருமை சேர்த்துக்கலாம், ஒரு 200 ரூபா வாங்கிடலாம்னு நினைக்கக்கூடிய அந்த மட்டமான செயலை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த விடயம் வந்த உடனே அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்து காதலித்து திருமணம் செய்தார்கள் என்பதற்காக கூலிப்படையை ஏவி கொலை செய்வது ஒரு வகை மனநோய் அப்படிங்கிறதையும், பிடித்த பயன் இல்லாமல் அந்த பெண் எப்படி வாழ்வாள், உங்கள் கௌரவத்திற்காக ஒரு உயிரை எடுக்கிற உரிமை எவர் கொடுத்ததுங்கிறத சொல்லி ஹேஷ்டேக் போட்டு கௌரவம் ஒழிக காதல் வாழ்க அப்படிங்கிறத பதிவு செய்திருக்க இந்த தமிழ் தேசியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மக்களை பிரித்து ஆளுகிறது அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் தமிழ் தேசியம் எந்த இடத்துலையுமே ஊக்குவிச்சதில்லை. அண்ணன் seeman அவர்களும் இது தவறுங்கிறது தான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்காரு. இதே மாதிரியான விஷயத்தை தைரியம் இருந்தால் அத்தனை மேடைகளிலும் ஐயா ஸ்டாலின் அவர்களிருந்து ஏதாவது ஒரு அமைச்சரையாவது பேச சொல்லுங்கள். அந்த விடயங்கள் யாரும் வந்து அழுத்தமாக பேசுகிறது கிடையாது. அவதூறுன்னா உடனே தூக்கிட்டு வந்துடுறது seeman மேலே கொட்டுறதுக்கு அப்படின்ட்டு. தமிழர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் சரி, தமிழர்கள் மீது அவதூறு அப்படின்னாலும் உடனே நாம் தமிழர் கட்சி மேலே திணிக்கிறதும், ஏதாவது ஒரு பெருமை வந்துட்டால் இது திராவிட மாடலுங்க அப்படிங்கிறதும் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சித்து விளையாட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒன்று, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே seeman ஞாபகம் உங்களுக்கு வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் சந்தோஷம். மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைனால என்னன்னே தெரியாமல் இந்த மாதிரி பிதற்றி கொண்டிருக்கிற அவர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க.